ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஊதிய உயர்வு சார்ந்து வெளியாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அது என்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான ஊதிய உயர்வை பொறுத்த வரைக்கும் முதலாவது ஆண்டு ஊதிய உயர்வு அப்படின்ற ஒரு ஊதிய உயர்வு வழங்கப்படும். அதாவது ஓராண்டு பணியை அவர்கள் வெற்றிகரமாக நிறைவு செய்யும் பொழுது ஆண்டிற்கு 3% ஊதிய உயர்வு அப்படின்ற அடிப்படையில் ஊதிய உயர்வானது வழங்கப்படும். சிக்ஸ்த் பே கமிஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3% அப்படின்றத கால்குலேட் பண்ணி அதை நியரஸ்ட் 10க்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணி அந்த ஊதிய உயர்வு பேசிக்கில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. பட் இப்போ செவன்த் பே கமிஷன் வந்ததுக்கப்புறமா இந்த ஊதிய உயர்வு எல்லாமே வந்துட்டு ஒரு செல்களாக பிரிக்கப்படும். ஒவ்வொரு கட்டங்களாக ஃபிக்ஸ் பண்ணி அடுத்த ஊதிய உயர்வு எவ்வளோ அப்படின்றத அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அதே 3% ஊதிய உயர்வு தான். ஆனால் என்னென்னா 10க்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ 100க்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தவங்க 18,000 ரூபாய் ஊதியம் பெறுறாங்க அப்படின்னா அவங்களுடைய 3% ஊதிய உயர்வு பெருக்கி என்ன தொகை வருதோ அதை நியரஸ்ட் 100க்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணி அடுத்த செல்லை வந்துட்டு அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் ஆண்டு ஊதிய உயர்வானது வழங்கப்பட்டு வருது. ஸோ இது தவிர்த்து வேறு என்ன ஊதிய உயர்வு இருக்குன்னு கேட்டிங்கன்னா டிஏன்னு சொல்லக்கூடிய அகவலைப்படி உயர்வு. அகவலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய விலைவாசி மற்றும் பணவீக்கத்தை அரசு ஊழியர்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் வந்துட்டு அகவலைப்படி உயர்வானது வழங்குறாங்க. அந்த அகவலைப்படி உயர்வை எதை பேஸ் பண்ணி நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா தொழிலாளர் அமைச்சகம் மூலமாக வெளியிடப்படக்கூடிய ஏஐசிபி, அதாவது All India Consumer Price Index, அந்த குறியீட்டு எண்கள் அடிப்படையில் தான் மத்திய அரசு ஊழியர் அல்லது மாநில அரசு ஊழியருடைய அகவலைப்படி உயர்வானது நிர்ணயிக்கப்படும். அதே போல் ஓய்வூதியர்களுடைய அகவலை நிவாரணம் சொல்லக்கூடிய டிஆரும் நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ அதாவது கடந்த ஆண்டினுடைய இப்போ ஜனவரி வந்துருச்சு இல்லைங்களா, ஜனவரிக்கான அகவலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் 2024க்கான ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்குமான அந்த ஏஐசிபிஐ குறியீட்டுகளின் அடிப்படையில் ஜனவரி மாதத்திற்கான அகவலைப்படி உயர்வு எவ்வளவு இருக்கும் அப்படின்றத டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் இந்த ஜனவரியிலிருந்து வருகின்ற ஜூன் வரைக்குமான 6 மாத காலத்திற்கான ஏஐசிபிஐ குறியீட்டு அடிப்படையில் ஜூலைக்கான அகவலை எப்படி தீர்மானிக்கப்படும். இதுதான் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஸோ அந்த அடிப்படையில் தற்பொழுது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2024 அக்டோபர் வரைக்குமான அந்த ஏஐசிபிஐ குறியீட்டுகள் ஏற்கனவே வந்துருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு ஜனவரியில் 3% அகவலைப்படி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்புறமா கடந்த வீடியோக்களை சொல்லியிருப்போம். ஸோ தற்பொழுது நவம்பர் மாதத்திற்கான அந்த ஏஐசிபி குறியீட்டுகளும் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ நவம்பரை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதே 144.5 அப்படின்ற லெவல்லே வந்து அதாவது நிலைச்சிருக்கிறதுனால ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக 3% அகவலைப்படி உயர்வு கிடைக்கிறது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட டிசம்பர் மாதத்திற்கான ஏஐசிபி குறியீட்டு எண்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இது இறுதி முடிவானது எட்டப்படும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை டிசம்பர் மாதத்தில் இதை விட குறைஞ்சது அப்படின்னா 3% அகவலைப்படி உயர்வு அப்படின்றது சந்தேகம் தான். அதே சமயம் எந்த விதமான ஏற்ற இறக்கமே இல்லாமல் இதே நிலைமை தொடர்ந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 3% கிட்டத்தட்ட கிடைப்பதில் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ தற்போது வரைக்கும் நவம்பர் ஒரே ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா நவம்பரில் எந்த விதமான இறக்கமும் இல்லாமல் அதே பழைய அக்டோபர் மாதத்திற்கான ஏஐசிபி குறியீட்டுகள் தொடர்றது அப்படின்றது ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக 3% அகவலைப்படி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உறுதி செஞ்சிருக்குன்னே சொல்லலாம். சரி, இந்த 3% அகவலைப்படி உயர்வானது கண்டிப்பாக இந்த பட்ஜெட் முடிஞ்சதுக்கு அப்புறமாக மத்திய அரசாங்கம் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது தற்போது இருக்கக்கூடிய 53% அகவிலைப்படி உயர்வுலேருந்து 56% அகவிலைப்படி உயர்வு மத்திய அரசு ஊழியர்கள் பெறுவாங்க. மத்திய அரசு ஊழியர் அறிவித்த உடனே கண்டிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் கண்டிப்பாக அறிவிப்பாங்க. ஸோ நிச்சயமாக தமிழக அரசு ஊழியர்களுக்கும் 56% ஊதிய உயர்வு அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.